ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ரவா உப்புமா தாங்க சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம டேஸ்ட்டாக உப்புமா வந்து நிறைய பேர் வந்து இந்த ரவாவில் வந்து செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா களி மாதிரி செஞ்சுருவாங்க, எந்த டேஸ்ட்டும் இல்லாமல் வலுவலுன்னு களி மாதிரி இருக்குங்க. அதனால் நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கோதுமை உப்புமா செய்கிறது போலயே உதிரி உதிரியாக நல்லா நீட்டாக சூப்பராக செய்யலாங்க. நம்ம ரொம்ப சாப்பிட்டா பஞ்சு போலையும் இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாகவும் செய்யலாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் வந்து நாகா பிராண்ட் ரவை தான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் எந்த கப்பாக இருந்தாலும் எந்த கப்பில் எடுப்பீங்களோ அதை போல் நீங்கள் அளவு முறை எல்லாமே எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இது ரோஸ்டட் ரவா தாங்க. இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு முறை வந்து வறுத்துக்கலாங்க. இதை நல்லா கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு நம்ம வந்து ரவையை வறுத்துக்கலாங்க. அடுப்பை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்காதீங்க, ரவை வந்து கருத்து போயிருங்க. நம்ம அளவான தீயில வச்சு மிதமான தீயில தான் வறுக்கணுங்க. நல்லா மணம் வர வறுத்துக்கலாங்க. இதை தீ அதிகமாக வச்சிங்கன்னா ப்ரௌன் கலரில் ஆயிருங்க. உப்புமா பார்த்தாலும் ப்ரௌன் கலரில் தெரியுங்க. அதனால் மிதமான தீயிலே வச்சு வறுத்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மல்லிகைப்பூ போல் வெண்மை நிறமாக அப்படியே இருக்குங்க. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு நல்லா சூடாகி வர அளவுக்கு நம்மளுக்கு வறுத்துக்கணுங்க. கைவிடாமல் இது போல் நம்ம வறுத்தோம்னா நம்மளுக்கு வந்து செவந்து வராதுங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி பாருங்கள், இது போல் நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு ரவை வந்து நல்லா ஒரு கமகமன்னு மணம் வருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை நம்ம எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. நம்ம ஒரு தட்டில் இது போல் கொட்டிட்டு திரும்ப அந்த வாணலியவே நம்ம வச்சுக்கலாங்க. வாணலி திரும்ப வச்சுட்டு நம்ம வாணலி சூடாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துக்கிறேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த ரவா உப்புமா. நான் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. கடுகு பொரிஞ்சு வர்றப்ப நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாங்க. உளுந்து கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறாங்க, அதை சேர்த்துக்கலாங்க.
கூடவே ஒரு 3 பச்சை மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி வந்து பொடுசாக ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது அது வதங்கிட்டு இருக்கட்டுங்க. அது வதங்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம வந்து ஒரு கெட்டில் ஒரு பாத்திரமாக ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நம்ம வந்து எந்த கப்பில் வந்து உப்புமா எடுத்தோமோ ரவை எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நான் வந்து ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுக்கிறேங்க. நீ இந்த அளவு முறையை வந்து கரெக்டாக பார்த்து வச்சிங்கன்னா தான் உப்புமா வந்து நான் சொல்கிறது போல் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. நான் வந்து 2 கப் எடுத்து தனியாக நான் கொதிக்க வச்சுக்கிறேங்க. இப்போது இந்த வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தில் வந்து கொஞ்சமாக பொடுசாக நறுக்கின தண்டோடு நறுக்கின மல்லி இலையில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம நான் கல்லுப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த உப்பு சேர்ப்பீங்களோ அதை போல் அளவு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போது அந்த கொதிக்க வச்ச தண்ணி வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, இந்த ஸ்டேஜுக்கு வதங்கினா நம்மளுக்கு போதுங்க. இந்த கொதிக்க வச்ச தண்ணி வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி வர அளவுக்கு ஒரு கொதி வரட்டுங்குது. கொதி வந்ததையும் நம்ம உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி வந்து கொதிச்சு வருதுங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. இப்போது இந்த அளவுக்கு கொதிச்சாலே நம்மளுக்கு வந்து உப்பு கரைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்புமாவை எடுத்து அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுட்டு நீங்கள் இந்த ரவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நீங்கள் நல்லா வறுத்துருக்கனால கட்டியெல்லாம் தட்டாதுங்க. வறு கலந்ததி உங்களுக்கு தனித்தனியாக இது போல் போயிருங்க. நல்லா வறுவிடாமல் பச்சை ரவையாக இருந்தால் தான் உங்களுக்கு கட்டி தட்டுங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு கட்டி வந்து தட்டலிங்க எங்கேயுமே. இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு அடுப்பை தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரவா உப்புமா வந்து நல்லா வெந்து நம்ம வந்து கோதுமை ரவை வந்து எப்படி செய்வோமோ, உப்புமா எப்படி செய்வோமோ அது போலயே நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்குங்க, களி போல் இல்லாமல். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயோ இல்லையோ நெய்யோ எது உங்களுக்கு விருப்பமோ அது போல் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் தான் உப்புமா வந்து தாளிச்சு விட்டேங்க. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நம்ம உப்புமாவும் சேர்த்து 2 நிமிஷத்துலேயே இறக்கலாங்க. மல்லியில் தூவி இப்போ நாம் பரிமாறிக்கலாங்க. சூப்பரான சுவையான உப்புமா வந்து நம்மளுக்கு நல்லா மல்லிகைப்பூ போல் சாப்பிட்டா பஞ்சு போல் உதிரி உதிரியாக நம்மளுக்கு உப்புமா வந்து களி மாதிரி இல்லாமல் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாகிறது பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி வந்து உதுத்து தாளிச்சிங்கன்னா எப்படி இருக்குமோ அது போல் உதிரி உதிரியாக வந்து இருக்குங்க. நல்லா சாப்பிட்டா வெந்தும் இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இது போல் நல்லா வெந்தும் வந்திருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இது போல் செஞ்சு குழந்தைகளுக்கு பரிமாறினா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்மளா நல்லா வாயில் வச்சாலே பஞ்சு போல் கரையிறது போல் ரவா உப்புமா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ரேணுகா வீட்டு சமையலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உதிரியாக எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.